நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ முழுவதும் எஜுகேஷன் மற்றும் இன்ஃபர்மேஷன் பர்பஸ் ஒன்லி மட்டும். நீங்கள் எந்த ஒரு ஷேர் வாங்கும் பொழுதோ அல்லது விற்கும் பொழுதோ செபி ரெஜிஸ்டர் அட்வைஸை கேட்டு அதன்படி செயல்படவும். மாதம் மாதம் 1000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினால் 25 வருடங்களில் 1 கோடி ரூபாய் வரை சம்பாதிக்கலாம் என்ற இந்த தொடரில் நாம் இன்று பார்க்க போவது Company Selection. அதாவது வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம் சிப் மற்றும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். இதை விட ரொம்ப முக்கியமானது என்னென்னா Company Selection. ஏன்னா இப்போ நம்ம ஒரு கம்பெனி செலக்ட் பண்ணுறோம், அந்த கம்பெனி தப்பாக இருந்தால் நீங்கள் என்ன தான் மெத்தடை யூஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினாலும் ஃபைனலாக லாஸ் மட்டுமே உங்களுக்கு மிச்சமாகும். அதனால தான் இது ஷேரில் Company Selection எவ்வளோ முக்கியம் என்பதை இந்த வீடியோவில் நான் விளக்குகிறேன். ஒரே வீடியோவில் இதை விளக்க முடியாது. வரும் வீடியோக்களை இதை 2-3 வீடியோவாக நான் விளக்குறேன். இந்த வீடியோவில் ஒரு சில பாயிண்ட்டை நான் எப்படி செலக்ட் பண்ணுறேன் என்பதை விளக்குகிறேன். அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போனால் நம்ம செலெக்ஷன் ஒரு கம்பெனியை செலக்ட் பண்ணுறோன்னா அதில் ஃபஸ்ட்டு நான் தேர்ந்தெடுக்கிறது என்னென்னா செக்டரை சூஸ் பண்ணுவேன். அந்த என்ன செக்டர் சூஸ் பண்ணுறோன்னா அந்த செக்டர் அடுத்த 20லேருந்து 30 வருடங்களுக்கு க்ரோத் இருக்கணும். அப்போ தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற கம்பெனி, நம்மளும் ஒரு கம்பெனியாக இருக்கணும், அந்த கம்பெனி க்ரோத் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் நம்மளோட போட்ட அமௌண்ட்டும் பல மடங்காக நமக்கு ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா டவுன் ஆயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு சொல்லணும்னா இப்போ IT sector 20 வருஷத்துக்கு முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தால் ஐடி, ஃபார்மசி இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தால் இன்றைக்கி வந்து நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். ஏன்னா அதோட க்ரோத் அதிகமாக இருக்குது. அதே சமயம் 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இன்னொரு ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, அது பார்த்திங்கன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த க்ரோத் பார்த்தா இப்போ ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் நம்ம ஒரு செக்டரை சூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம் நம்ம ஷேரை பொறுத்த வரைக்கும். இப்போ நான் சொல்ல போனால் ஒரு செக்டருக்கு உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்கு ஒன்று சொல்லணுன்னா இப்போ நான் வந்து ஒரு சில ஷேர்ஸ் எல்லாம் வந்து சொல்கிறேன். அந்த ஷேர்ஸ் எல்லாம் ஏன் செலக்ட் பண்ணுறேன், ஏன் என்ன செக்டரு அப்படிங்கிறதையும் விளக்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போனால் SBI card, Barbeque Nation, Yes Bank, Coal India, Infosys, Wipro, HCL, ITC, Tata Power, Crompton Electric, Orient Electrical, Suzlon, நான் நிறைய கம்பெனி இப்படி சொல்லிகிட்டே போயிட்டுருக்கலாம். இதில் வந்து நான் இந்த வீடியோவில் விளக்குறது எதுனா எஸ்பிஐ கார்டு. எஸ்பிஐ கார்டு ஏன் அதை சூஸ் பண்ணுற, எனத்தினால நான் இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சில எக்ஸாம்பிளோட நான் விளக்குறேன். அதை உங்களுக்கு இந்த வீடியோ முடிவில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஏன் எஸ்பிஐ கார்டு சூஸ் பண்ணுறோம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சொன்னேன் செக்டர். எஸ்பிஐ கார்டு என்ன செக்டர்னு பார்த்தீங்கன்னா credit card sector. Credit card இப்போ தான் க்ரோத் ஆகிட்டு இருக்குது நம்ம நாட்டில். லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸாக தான். அடுத்து ஒரு 20 இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத் இருக்குது கிரெடிட் கார்டு. அதே சமயம் நம்ம அந்த செக்டரில் பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறது வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தான் இருக்குது, அது ரெடியூஸ் ஆகலை. அதனால அந்த செக்டரில் இருக்கிற இந்த எஸ்பிஐ கார்டும் வந்து நல்லா க்ரோத் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து கம்பெனி எஸ்பிஐ கார்ட்ஸ் பார்த்திங்கன்னா அது எஸ்பிஐ பேங்க்கோட இதில் தான் வரும். அதனால் வந்து இது Finance and நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் செக்டரில் வரும். எஸ்பிஐ கார்டு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம எல்லாருமே எஸ்பிஐ கார்டு யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் இது என்ன ஆகுனா நம்ம நோன் கம்பெனி, இதை பற்றி எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸும் இல்லை. கம்பெனி நல்லா க்ரோத் ஆகிட்டுருக்குது. எப்படின்னா அடுத்த 20 இயர்ஸ்க்கு வந்து இதோட க்ரோத் இப்படியே தான் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. பாசிட்டிவ்னா நோ நெகட்டிவ் நியூஸ். அந்த ஃபைனான்சியல் க்ரோயிங் பார்த்திங்கன்னா எவ்ரி இயர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதை உங்களுக்கு சில டேட்டா மூலம் உங்களுக்கு விளக்குறேன். என்னென்னு சொல்ல போனால் இப்போ மார்க்கெட் கேபிட்டல் 70,000 கோடி. இதில் கரண்ட் ப்ரைஸ் பார்த்தா 739 ரூபா. புக் வேல்யூ 127 ரூபா. இன்னொன்று இது பார்த்திங்கன்னா ஸ்டாக் பிஇ 29, ஆனால் இண்டஸ்ட்ரி பிஇ 24 தான் இருக்குது. அரௌண்ட் இதை விட கொஞ்சம் அதிகமான ப்ரைஸாக தான் இருக்குது. ஆனால் இயர்லி லோ அண்ட் ஹைன்னு பார்த்தோம்னா 648, 893, ரொம்ப ஒரு லோ ப்ரைஸ் பக்கத்தில் தான் இது கரண்ட்லி ட்ரேட் ஆகிட்டுருக்குது. இன்னொன்று இதோட ஏர்னிங் பர் ஷேர்னு சொல்லுவோம், 25 ருபீஸ் வருது. 25 ருபீஸ்னால் ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு 700 ரூவாய்னா 7 3 24 ரூபா வரும். கிட்டத்தட்ட ஒரு 100க்கு 3 ருபீஸ் வந்து உங்களுக்கு ஏர்னிங் கிடைக்கிது. இதை கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது நம்ம மெயினாக பார்க்க போகிறது என்னென்னா, கம்பெனி வந்து லாஸ்ட் 5 இயர்ஸோட கிராஃப் எடுத்தோம்னா இது இருக்கிறது வந்து 700 ரூபாய்க்கு அரௌண்டுங்கிறது வந்து லோ ப்ரைஸில் தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இதை இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தோம்னா நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு இது. அதே சமயம் இந்த சார்ட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரௌண்டு 700 ருபீஸ் லோ ப்ரைஸில் இருக்கிறனால நம்ம பை பண்ணோம்னா ஃப்யூச்சரில் அது 1300 400 எல்லாம் பாஸ்ட்டில் போயிருக்குது. ஃப்யூச்சர்லேயும் அதே மாதிரி இது ஒரு நல்ல க்ரோயிங் ஆகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக இதோட க்ரோத் இன்க்ரீஸ் ஆகிறப்ப பார்த்திங்கன்னா இது டபுளாக இருக்குது. சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது நமக்கு. அதே மாதிரி இதை பார்த்திங்கன்னா இதை நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் இதோட காம்படிட்டர் HDFC AMCன்னு ஒரு கம்பெனியும் இருக்குது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அதோட இது பிஇ பார்த்திங்கன்னா 45, இது 29 தான் இருக்குது. மார்க்கெட் கேபிட்டல்னு பார்த்திங்கன்னா அது 89,000, இது 70,000 சம்திங் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ இது நெட் ப்ராஃபிட்னு பார்த்திங்கன்னா அதை விட இது அதிகமாக தான் இருக்குது, 662 கோடி. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா சேல்ஸும் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஹையாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் கன்சிடர் பண்ணி இதை வந்து லாங் டேர்முக்கு நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது ப்ராஃபிட் லாஸ். நம்ம ஒரு கம்பெனினா ப்ராஃபிட் இருந்தால் மட்டும்தான் நம்ம க்ரோத் இருக்குது, லாஸ் இருந்தால் அது க்ரோத் இருக்காது. இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா ரெவென்யூ 8,000, 9,000, 10,000, 13,000, 16,000 கோடி, 17,000 கோடிக்கு பக்கமாக வந்து இப்போ மார்ச் 2024 இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் ஏர்னிங் ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ப்ராஃபிட்டும் பார்த்திங்கன்னா அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நெட் ப்ராஃபிட் 136 கோடிக்கு இந்த 2013 இன்றைக்கி 2400 கோடி ஆகிருக்குது. ஏர்னிங் ஃபார் ஷேரும் வந்து 2 ரூபாய்க்கு இருந்தது, இன்றைக்கி வந்து 25 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்குது.
டிவிடெண்டு 2000 ரூபா தராங்க. ஏன்னா 10% தான் டிவிடெண்ட் பே அவுட்டு பண்ணுறாங்க. பை சான்ஸ் வந்து நாளைக்கு ஃப்யூச்சரில் வந்து இது ஒரு 20% 30% பண்ணாங்கன்னா நமக்கு நல்ல ஒரு 1% அதுக்கு மேலேயே வந்து நம்ம டிவிடெண்ட்டும் கிடைக்கும். நான் வந்து இப்போ இதில் வந்து ஒரு சில மேஜர் பாயிண்ட்ஸை வந்து இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். Company market capital 70,000 crores, profit after tax வந்து 2408 கோடி, ஏர்னிங் பர் ஷேர் வந்து 25 ரூபா 32 பைசா, டிவிடெண்ட் பே அவுட் வந்து 10% தான் கொடுக்கணும். அதனால தான் 2 ரூபா 50 பைசா பர் ஷேருக்கு டிவிடெண்ட் கொடுத்துட்ருக்காங்க கரண்ட்லி. கம்பெனி சேல்ஸ் க்ரோத் ஆகுது, ப்ராஃபிட் க்ரோத் இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் ஸ்டாக் ப்ரைஸ் மட்டும் டிக்ரீஸ் ஆர் வந்து லோ லெவல்லையே தான் ப்ளே இருக்குது. எந்த ஒரு மூமெண்ட்டும் பெருசாக இல்லை. அது என்னென்னா கீழே கொடுத்துருக்கோம், உங்களுக்கு டேட்டா மூலம் தெரியும். காம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா 18%, 19%, 22% லாஸ்ட் 3 இயர்ஸோட க்ரோத் ஆகிருக்குது. அதே சமயம் ப்ராஃபிட் க்ரோத்தும் பார்த்திங்கன்னா லாஸ்ட் 3 இயர்ஸில் 35% ஆகிருக்குது. ஆனால் ஸ்டாக் ப்ரைஸு மட்டும் பார்த்திங்கன்னா லாஸ்ட் 3 இயர்ஸில் 9% டவுன் ஆகிருக்குது. ஸோ நம்ம இது இன்க்ரீஸ் ஆகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக இது ரெண்டுமே இன்க்ரீஸில் இருக்கிறப்ப ஸ்டாக் ப்ரைஸு எப்போ வேணாலும் இன்க்ரீஸ் ஆகலாம். ஏன்னா ஸ்டாக் ப்ரைஸுங்கிறது கீழே இருக்கிறது. கம்பெனி நல்ல கம்பெனி நல்ல க்ரோத் ஆகுதுன்னா கண்டிப்பாக ஸ்டாக் ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் அந்த டைம் வந்து நம்ம வெயிட் பண்ணணும். இது ஃபைனலாக இன்னொன்று என்ன சொல்ல வரேன்னா ஷேர் ஹோல்டர் டீட்டெயில்ஸ். இது ஷேர் ஹோல்டர் பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர் 68% வச்சுருக்காங்க, FII 8.59% வச்சுருக்காங்க, DILS 16.68% வச்சுருக்காங்க. பப்ளிக் கிட்ட வெறும் 6% அரௌண்டு தான் இருக்குது. ஷேர் ஹோல்டும் பார்க்குறதுக்கு ரொம்ப டீசெண்டாக இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் சிப் மெத்தடில் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த கம்பெனி நல்ல கம்பெனி, ஜென்யூன் கம்பெனியாக நமக்கு தெரியும். ஸோ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ இப்படி நம்ம சூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா நமக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இன்க்ரீஸ் ஆகும். இது ப்ரைஸ் மேபி டவுனில் இருந்தாலோ அல்லது ஒரு பர்சன்டேஜ் கீழே இறங்கினாலும் கூட கான்ஃபிடென்ட்டாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ இப்போ நான் எஸ்பிஐ கார்டு வந்து ஒரு சில பாயிண்ட்ஸை வந்து உங்களுக்கு இங்கே எனத்தினால அதை சூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். மேபி உங்களுக்கு இதில் ஏதாச்சும் கிளாரிட்டி கிடைக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஷேருமே சூஸ் பண்ணுறப்ப அதுக்குன்னு ஒரு சில ஸ்பெசிஃபிக் ரீசன்னால நம்ம சூஸ் பண்ணுவோம். அதை வந்து நான் ஒவ்வொரு வரும் வீடியோக்குள்ளே இன்னும் தெளிவாக விளக்குறேன். இப்போ நான் SBI card one of the share I choosed for long term investment, அதுக்கான ஒரு கிளியர் டீட்டெயில்ஸ் தான் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். ஸோ அடுத்தது என்ன பாயிண்ட் நம்ம கவர் பண்ணணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு விளக்குறேன். Thank you.